Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அது என்னன்னா, அகோரா, அகோரிகளை குறித்ததான இதுவரை யாரும் சொல்லாத பல ரகசியங்களை, பல விஷயங்களை ஒரு புத்தகத்துல ரகசியமாக அனுபவத்தோட ராபர்ட் அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு புத்தகம் இல்லை, மொத்தம் மூணு புத்தகம். முதல் புத்தகத்துடைய பேர் என்னன்னா, Aghora at the left hand of God அப்படின்னு. ரெண்டாவது புத்தகம் என்னன்னா, குண்டலினி அகோரா அப்படின்னு. மூணாவது புத்தகம் என்னன்னா, Aghora the law of karma அப்படின்னு ஒரு புத்தகம். இதுல முதல் வால்யூம்ல பல விஷயங்களை பத்தி, அந்த மாய சக்தியை குறித்ததான விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் ஆல்ரெடி நீங்கள் என்னுடைய வீடியோஸ் பார்த்து இந்த அகோரிகளை பற்றி பார்த்துருந்தீங்கன்னா சர்வானந்தா அப்படின்னு கொடுத்துருப்பேன். அவர் என்ன என்ன ஆச்சு, அப்படி கண்டினியூஷன் என்ன, லைஃப் ஹிஸ்ட்ரி என்ன ஆச்சு, அகோரிகள்லாம் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்ற பல ரகசியங்கள் அந்த புத்தகத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு மென்டர் எப்படி இருக்கணும், அகோரா அப்படின்னா ஸ்பிரிட்ஸோட எப்படி கனெக்ட் ஆகிறது, அது மட்டும் இல்லாமல் செக்ஷுவல் அப்படின்றது இந்த man woman sexual, nature sexuals, அந்த செக்ஷுவலில் அந்த மேரேஜ் ரிலேட்டடாக அந்த கிரியேஷன்ஸ் ஆஃப் ப்ரோக்ரியேஷன்ஸ், அந்த அந்த எனர்ஜியை ஓஜஸாக மாற்றுறது எப்படி கன்வர்ஷன் பண்ணுறது முதற்கொண்டு வஜ்ரோலி, அமிர்த, அப்புறம் பைரவி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் இந்த புத்தகத்தில் ஃபஸ்ட் வால்யூமில் மொத்தம் த்ரீ டுவெண்ட்டி த்ரீ பேஜஸ் கிட்டே இருக்குது. ஃபஸ்ட் வால்யூமில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரெண்டாவது வால்யூம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதாவது குண்டலினியை பற்றி, இந்த செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன் நம்மளை பற்றி, நாடி சக்கரங்களை பற்றி தான விஷயங்கள், அப்புறம் வந்து ஒன்பது சக்கரங்கள், நம்ம ஏழு சக்கரம் ஒன்பது சக்கரத்தை பற்றி, குண்டலினி எப்படி ஈஸியாக ரைஸ் பண்ணுறது, சமாதி நிலைக்கு போகிறது, அப்புறம் வந்து நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாம்பு, அந்த சர்பண்ட் எப்படி எழுப்புறது, குல குண்டலினி அப்படின்னு ஒரு சில விஷயங்களுக்கு அதுக்கு என்ன ஃபுட் எடுத்துக்கிறது, பஞ்ச கர்மங்கள் என்ன என்ன அப்படின்ற இந்த சோம யோகம் என்ற விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அப்புறம் வந்து Sun and moon and fire, இந்த மூணு விஷயங்களை எப்படி பயன்படுத்துறது, காயத்ரி மந்திராவை எப்படி யூஸ் பண்ணுறது, அகோரிகள் எப்படி யூஸ் பண்ணுறாங்க முதற்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் மந்திரங்களை எப்படி சித்தி அடைகிறது, அது மட்டும் இல்லாமல் மென்டல் வர்ஷிப்னு ஒன்று இருக்குது. தந்திரா தந்திரால இதை பற்றி தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. சித்தா சித்தா சித்தர்களை பற்றி ரிஷிகள், முனிவர்கள், இவங்களெல்லாம் அகோரிகள் எப்படி இது எப்படி பார்க்குறாங்க அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் குருவுக்கும் சிஷ்யனுக்கும் உள்ள ஒரு உறவை பற்றி ரொம்ப அட்வான்ஸ்டாக இந்த புத்தகத்தில் இருக்கும். அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் சித்தர்களில் வந்து பலவிதமான சித்தர்கள் இருப்பாங்க. அதை நாத சித்தர்கள், இந்த மாதிரி நிறைய சித்தர்கள் இருப்பாங்க. அந்த சித்தர்களுடைய தன்மை என்ன, எப்படிப்பட்டது, அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தன்மையில் இருக்கிறவங்க, இது இவங்களுடைய கனெக்ஷன் ஷாமானோட கனெக்ட் ஆகுது, அதெல்லாம் எப்படி அப்படின்ற பல ரகசியங்களை இந்த புத்தகத்தில் வந்து தெளிவாக ராபர்ட் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்தது மூணாவது புத்தகம் என்னென்னா the law of karma அப்படின்னு புத்தகம். இதில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது. இந்த புத்தகத்தை படிக்கும் போது ஒரு ஃபிக்ஷன் மாதிரி இப்படி போகுது ஒரு சப்ஜெக்ட்ஸில். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரீகார்னேஷன்னா என்ன, நம்முடைய அதாவது நம்முடைய பழைய கர்மா வினைகள் எப்படி, கர்மா எப்படி, தொழில்நுட்பம் எப்படி வேலை செய்யுது, இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய தலையெழுத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கு, அதை நம்மளால் மாற்ற முடியுமா முடியாதா அப்படின்ற விஷயங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அகோரிகளுடைய தலையெழுத்து எப்படி மாற்றப்படுது, இப்போ இப்போ ஒரு சாதாரண மனுஷன் அகோரியாக மாறுறான், அதுக்கு என்ன காரணம்? அது சில பேர் ஏ சும்மா சாதாரணமாக அகோரியாக மாறுவாங்க, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். உண்மையான அகோரிகள் எப்படி மாறுறாங்க, அவங்களுக்குள்ள எப்படி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நடக்குது, அவங்களுக்குள்ள எது அந்த ஏதோ ஒரு விஷயம் வந்து துளிர்க்கப்படுகிறது, அது என்ன அப்படின்ற பல சீக்ரெட்டான பல விஷயங்கள் இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த புத்தகத்தை நான் படித்து பார்த்த ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயங்கள் எனக்கு வந்து இதை படிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல், கண்டினியூஷன், அதாவது இது ஒரு முடியுதே அப்படின்ற ஒரு விஷயத்த விஷயம் வந்து எனக்கு நான் அனுபவித்த ஒரு விஷயம். நீங்களும் இந்த புத்தகத்தை படிங்க. இது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படி வேணும்னு நினைக்கிறவங்க என்னோடய இன்ஸ்டாகிராமுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் இன்ஸ்டாகிராம் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த புத்தகத்தை கொடுக்குறேன். ஏன்னா என்னுடைய நம்முடைய புத்தகம் வந்து அந்த புத்தகங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு போஸ்ட்டுக்கு கீழே வந்து லிங்க் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதை உள்ளே போய் அந்த புத்தகத்தை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த புத்தகத்தை படிங்க. உண்மையாகவே ரொம்ப அற்புதமான புத்தகம். இந்த அகோரி அகோரியுடைய வாழ்க்கை என்பது இந்த புத்தகத்தில் நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கலாம். சில கர்ம வினைகள் அப்படின்ற சில விஷயங்கள் இருக்குது. அது நம்பிக்கை அடிப்படையில் இருக்குது. அது எப்படி நம்பிக்கை அடிப்படையில் எப்படி ஒர்க் ஆகுது, புராண இதிகாசங்கள் எப்படி சொல்கிறாங்க, அந்த லா எப்படி இயற்கையில் உருவாக்கப்படுது, அது ஒரு மனிதனுக்குள்ளே என்ன எப்படிலாம் நடக்குது அப்படின்ற பல விஷ ரகசியங்களை இந்த புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். மறக்காமல் அகோரிகளை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா விருப்பப்பட்டீங்கன்னா இந்த புத்தகத்தை கண்டிப்பாக படிங்க.
ஏன்னா இந்த புத்தகம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய நம் நம்ம வந்து நிறைய பேர் நம்மளை அடிக்கடி ஏமாத்திடுறாங்க. எங்கன்னா ஏதாவது ஒரு ஒரு சம்மந்தம் இல்லாத புது விஷயத்த சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு நம்ம வந்து வியந்து போகிறோம், ஐயோ எங்கத்துல வருது உங்களுக்கு ஞானம் அப்படின்னு நம்ம பெரிய விஷயமா பார்க்குறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சிம்பிள். நிறைய புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு ஆல்ரெடி. ஸோ அந்த புத்தகத்தை வாங்கி நம்ம படிச்சோன்னு வச்சுக்கங்களேன், நம்ம தெளிவாயிடுவோம், அவ்வளோதான். யார்கிட்டையும் போய் பெரிய ஆச்சரியமான தகவல் அப்படின்னு நம்ம வந்து ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நான் அந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் ஆச்சரியப்பட்டேன், அந்த மனிதன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆச்சரியப்பட்டேன். இது ரொம்ப அற்புதமான விஷயங்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்கும்போது இது எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சு அப்படின்னா, கொஞ்ச நேரத்தை கொஞ்சம் அந்த புத்தகத்தை படித்து முடிக்கிறதுக்குள்ளே நான் ஒரு அகோரியா நான் ஒரு அகோரியா வந்து அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு வந்து ஏற்பட்டது. ஆனால் இல்லை, ஆனால் அந்த மாதிரி ஒரு கிரியேஷன், அந்த மாதிரி உருவாக்குதல் ஏற்பட்டது. அதோட இந்த புத்தகத்தோட கலந்து அப்படியே கலந்து உள்ளவே நம்ம போயிடுறோம் போலவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர ஆரம்பிக்கும். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் என்னுடைய லிங்க் இருக்குது கீழே, இன்ஸ்டாகிராம் இருக்குது. ஸோ அந்த இன்ஸ்டாகிராமில் போயிட்டு ஒரு ஃபா ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபாலோ பண்ணிவிட்டு, அப்போ அதுக்கு பிறகு அதை அந்த ஒரு போஸ்ட் இருக்கும், அகோரா அப்படின்ற போஸ்ட் இருக்கும். அந்த போஸ்ட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. So thank you very much. அப்படி வேணும் நினைக்கிறவங்க, நீங்கள் வந்து எனக்கு புக்காக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அமேசான் நீங்கள் வந்து அமேசானில் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். ஸோ ஈஸியாக உங்களுக்கு கலை உங்களுக்கு கிடச்சிரும். நீங்கள் நீங்கள் ஹார்ட் காப்பி வாங்கி படிச்சுக்கலாம். ஸோ நான் அனுப்புறது சாஃப்ட் சாஃப்ட் காப்பி. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. நான் வெறும் ஜஸ்ட்டு இந்த புத்தகத்தை வந்து என்னுடைய அனுபவம் இதை வந்து நான் ஜெ ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டேன். ஜெராக்ஸ் போட்டு ஃபுல்லாக உட்காந்து ஃபுல்லாக ப படித்தேன். படித்தேன்னா இந்த புத்தகம் எனக்கு ஆன்லைனில் கிடைக்கல நான் தேடும் போது. ஸோ அதனால் ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டேன். போட்டு ஃபுல்லாக படித்தேன். செம எக்ஸ்பீரியன்ஸ் இருந்து. ஸோ விருப்பம் உள்ளவர்கள் நீங்களும் படிங்க. கண்டிப்பாக அகோரி அகோரர்கள் அவங்கள பற்றி தானே பல ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் இந்த போது வெறும் அகோரி அகோ அகோ அகோரிகளை மட்டும் இல்லை, சித்தர்களை பற்றி தானே இன்னும் அவங்களுடைய பார்வை எப்படி இருக்குது. ஏன்னா அகோரிகள் வந்து ஒரு ஒரு மாதிரியான ஒரு உலகத்தில் வாழ்கிறாங்க. ஆனால் சித்தர்களுடைய உலகம் வேறு. ஆனால் அவங்க பார்வையில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். இது நான் சொல்கிறது உண்மையான அகோரிகள், உண்மையான அகோர அகோராக்கள் எப்படிலாம் வாழ்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அதில் இருக்குது. மறக்காமல் அந்த புத்தகத்தை படிங்க. செம எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு. ஏன்னா அந்த வீடியோ உங்களுக்காக தான் வருது. எனக்கும் இந்த எனக்கும் இந்த இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் தான் கொடுத்தாரு. அப்புறம் அதை பற்றி படிக்கும்போது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான தகவல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, படித்து முடிச்சே தீரணும்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் அதை படித்து முடித்தேன். அதுக்கப்புறம் ப படித்து முடித்ததுனால தான் அந்த அதை பற்றி தான விஷயங்கள் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்க முயற்சி செய்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த புத்தகத்தை படிங்க. Thank you very much. நன்றி.